Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை பத்தாம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் இவிஎம் இயந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் என எலான் மஸ்க் மீண்டும் உறுதி. வாக்குச்சீட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும் என எலான் மஸ்க் வலியுறுத்தல். மகாராஷ்டிராவில் மராத்தா இன மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க ஜூலை பதிமூணாம் தேதிக்குள் தீர்வு காண அரசுக்கு கெடு. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இடஒதுக்கீடு போராட்டக்குழு திட்டம். அம்பானி இல்ல திருமணத்தை முன்னிட்டு மும்பை நகரின் முக்கிய சாலைகளை மூடுவதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு. போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என மக்கள் அச்சம். உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சியை இந்தியா ஆதரிக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றுள்ள நிலையில் அமெரிக்கா கோரிக்கை. இராணுவ பணியில் உள்ள இந்தியர்களை முன்கூட்டியே விடுவிக்க ரஷ்யா உறுதி. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல். தமிழகத்தில் இன்று பொறியியல் கலந்தாய்விற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிதாக நூற்றி பதிமூணு மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் லேசானது முதல் மிதமான மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஐடிஐ படித்தவர்களுக்கு மாவட்ட அளவிலான தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மும்முனை போட்டி காரணமாக அதிகாலை முதல் வாக்காளர்கள் வரிசையில் காத்திருப்பு. அதிமுக போட்டியிடாததால் அந்த கட்சியின் வாக்குகளை ஈர்க்க திமுக பாமக தீவிரம். கோவை நெல்லையை தொடர்ந்து காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி பதவிக்கு சிக்கல். திமுக உள்ளிட்ட கவுன்சிலர் அளித்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கெடுப்பு. சென்னை மாநகர பேருந்து மற்றும் மெட்ரோ ரயிலில் ஒரே டிக்கெட்டுகளில் பயணிக்கும் வசதி இந்த ஆண்டுக்குள் அமலுக்கு வருகிறது. புதிய செயலியை உருவாக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அதிகாரிகள் தகவல். தமிழ்நாட்டில் பதினெட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம். தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் அமலாக்கப் பிரிவு ஏடிஜிபியாக நியமனம். கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகார எதிரொலியாக எழுபத்தி மூணு காவலர்கள் கூண்டோடு மாற்றம். கள்ளச்சாராயம் குறித்த வழக்குகளில் மெத்தனம் என குற்றச்சாட்டு. டெல்லியில் வெப்பம் அதிகரித்திருந்த நிலையில் மீண்டும் பரவலாக கனமழை. வெப்பம் தணிந்ததால் டெல்லி மக்கள் மகிழ்ச்சி. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மின் உற்பத்தி திடீர் நிறுத்தம். வால்வு பகுதியில் ஏற்பட்ட கோளாறு சரி செய்யும் பணிகள் தீவிரம். ரஷ்யாவில் இரண்டு நாள் பயணத்தை முடித்துவிட்டு இந்தியா வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி. வியன்னாவில் இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு. இந்திய ரஷ்ய இடையேயான இராணுவ தளவாடம் மற்றும் கப்பல் போக்குவரத்து போன்றவற்றை விரிவுபடுத்த திட்டம். வணிகம், எரிபொருள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை. ஹத்ராஸ் சம்பவத்தில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கு தொடர்பாக விசாரிக்க உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நிபுணர் குழு அமைக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் கோரிக்கை.
மதிப்புமிக்க பொறுப்புடன் இந்திய அணிக்குள் வருவது பெருமைக்குரியது. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ள கௌதம் காம்பீர் பெருமிதம். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் குறைந்தது முப்பது பதக்கங்கள் வெல்வது உறுதி. பாராலிம்பிக் கமிட்டி துணைத் தலைவர் சத்யபிரகாஷ் நம்பிக்கை. மூன்றாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இந்திய பெண்கள் அணி அபார வெற்றி. இந்திய பெண்கள் அணியின் வெற்றியால் டி டுவெண்டி தொடர் சமனில் முடிந்தது. ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜூன் மாதத்திற்கான சிறந்த வீரர்களுக்கான பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. சிறந்த வீரர்களுக்கான விருதை இந்திய வீரர் பும்ரா தட்டிச் சென்றுள்ளார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் இரநூத்தி நாற்பது குறைந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பதுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.